பின் வாங்க சொல்லி கமெண்ட்ஸ்ல
இல்ல, நீ உண்மையா எஸ்கே, உண்மையான ஆளா இருந்தா வேணுவை தேடி ஒரு பகல்ல போ, சரியா? இப்படியான பிரச்சனை நடக்குது எனக்கு, சரியா? வேணு வந்து இப்படியான லைவ்களை போட்டு என்னை பத்தி இது செய்கிறார். நான் அவரோட தனிப்பட்ட முறையில் கதைக்க ட்ரை பண்ணினான். வேணு என்னோட கதைக்க நிராகரிக்குது. நான் அதாலான் இந்த குடும்பத்தை தேடி வந்தது. ஒருக்கா தயவு செய்து கதைக்கேலுமான்னு சொல்றது உண்டை கட்டித்தனம். அதை விட்டுட்டு இந்த இரவு நடுச்சாமங்கள்ல போய் கதவு தட்டுறது, கல்லறிகிறது.
ஒரு விஷயம் என்ன, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
லைவுக்கு வர சொல்லுங்க.
சம்பந்தப்பட்ட கதைக்கணுமே தவிர அண்ணா, ஃபேமிலியோட போய் கதைச்சு என்ன பிரயோசனம்? சம்பந்தப்பட்ட கதைக்கணும்.
நேரவா விடியலவா என்ன?
அப்பு மெய்யப்பு அவன் என்ன கிருஷ்ணா இவர் தேடி போறாரு, அவர் என்ன பேருந்து அவர் வாழ்ந்துடுவாரோ? இது என்ன என்ன விளையாட்டு?
இரவு 2 மணிக்கு, இரவு 2 மணிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, அவர் விரட்டி பாக்குறார் போய். நான் இப்ப தப்பிட்டேன். அது அதான் உண்டு.
இல்ல ராகுலண்ணா, அவனை முடிஞ்சா லைவுக்கு வர சொல்லுங்க அண்ணா. அவன களவில்லாட்டி என்ன லைவுக்கு வர சொல்லுங்க.
ஓ, நேரே ஏறி தான்
கொஞ்சம் பொறுங்க. நான் இந்த கீழே ஒரு ஆள் இருக்கிற தம்பியை கிருஷ்ணா உதவி திட்டம் தொடங்கி 4 வருஷம் ஏன் நீங்கள் முதல் காய்கள் இது வடிவா நான் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன்.
சொல்லு சொல்லு, வடிவா சொல்லு.
இங்க கிருஷ்ணாவை குறையா சொல்லிக்க நானே எத்தனையோட சண்டை பிடிச்சிருக்கிறேன். அடே, அவன் ஏதோ ஒன்று செய்கிறான், யாருக்கு ஒரு உதவி போகுது, நீங்கள் கத்தியே டாப்பா இதுகளை இல்லாம ஆக்குனீங்க. ஆனால் கிருஷ்ணாக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே எப்படி ரியாக்ட் பண்ணது தெரியுமா? ரியாக்ட் பண்ணி அவனை விரட்டி இவனை விரட்டி அங்க இங்க செய்யக்குள்ளதான் நாங்களும் சந்தேகப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். விளங்குதோ?
இப்ப அவர் வந்து ஓப்பனா லைவுக்கு வர வேண்டியானேண்ணா. இவ்வளவு தூரம் இது பண்றோம், அண்டைக்கு லைவுக்கு வந்தார்.
நான் உண்மையா கேளுங்க, நான் முந்தி சண்டை பிடிச்சிருக்கேன். அவன் ஏதோ செய்யறேனே
ஓடிட்டார். அவர்ல களவில்லாடி வர வேண்டியானே.
குடும்பத்துக்கு உதவி
நீங்கள் விஷயத்தை சொல்லி நீங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம் தானே. கள்ளனோட தானே ஒழிக்கிறான்.
ஓமா அண்ணாக்கள், ஒரே ஒரு விஷயத்த பாருங்க. கிருஷ்ணாட முகத்துல ஒரு பிரைட்னஸ் இல்ல. ஏன்னு சொன்னா அவனுக்கு உள்ள தான் களவு செய்யறன்ற வடிவா தெரியுது. என்ன அவன் கதை கேட்கல முதல் இருந்த
குற்றமுள்ள மனுஷன் குரூருக்கு மண்டு.
ஓ, முதல் உள்ள அந்த முகத்துல முதல் உள்ள அந்த
போன பிரச்சனையை உலகத்துக்கு போல பெருசா கொண்டு வந்த இவன் செயற்பாடு. சத்தம் போடாம பேசாம இருந்து பார்த்து கொண்டிருந்தாண்டா எல்லாம் அமைதியா போயிருந்திருக்கும்.
நாளைக்கு இதுதான்
இவன் ரியாக்ட் பண்ணி தண்ணியை காட்டி கொடுத்துட்டான்.
இல்ல, இது நாளைக்கு இதுதான் டாபிக், பயப்படாதீங்க.
இல்ல, உண்மையான விஷயம் என்ன எப்படி தெரியுமா? இப்ப கிருஷ்ணாட முகத்தை பாருங்க, இந்த உண்மையில் கதைக்க அவட்ட முகத்துல சரியான ஒரு ஹாப்பினஸ் இல்ல தெரியுமா?
சொக்காயிட்டார், பயந்துட்டார் அப்போ.
அவர் பயந்துட்டார். அவருக்கு தெரியுது தான் தண்ட பிள்ளை. அவருக்கு அந்த பேச்சாற்றல் ஒன்று இருக்கே தவிர என்ன வேறு ஒன்றுமே அவர்கிட்ட இல்ல. அவருக்கு ஒரு பேச்சாற்றல் இருக்கு.
வேற ஒன்றுமே இல்லை அவர்ட்ட மனசுல, வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னு சொன்னா அவருக்கு அவர் லைஃப்ல போடக்குள்ள அந்த ஒரு போன்ல ஆக்கள் சொல்லினோம் அட்டவே இதுக்கு என்னத்துக்கு நீங்க என்ன ஒரு ஆக்களோட முகபாவனை பாக்கிய தெரியும் என்ன, பயந்ததும் ஒருதன் வந்து கான்பிடன்ஸா கதைக்கிறதும் வடிவ பாக்கிய தெரியும் என்ன.
அவன் ஹாப்பினஸ் இல்லையா? இப்ப அந்த மூன்று பேரும் முந்தி காருக்கு இருந்து பாட்டு பாடி அட்டாசம் பண்றவே இல்லை.
ஓ, அந்த பாட்டை பாடி பின்னுக்கு ஒருவன் அந்த போன்ல காய்ச்சி இருப்பான் வானத்துக்கு பின்னுக்கு.
அவன் இப்ப ஹாப்பினஸ் இல்ல, மூன்று பேரையும் பார்த்தாலே
அதுல முகத்துல அந்த தெளிவு இல்லை என்ன. நான் உண்மையா முகத்துல
சுடலைக்கு நிக்கிற மாதிரி கிடக்கு.
அதுலயும் இந்த வெள்ளச்சட்டை போட்டு
கரண், ஒரு நிமிஷம். நீங்க இன்றைக்கு இந்த விஷயத்தை எடுத்து கொடுத்துருக்கீங்க, நாளைக்கு அவன் கட்டாயம் பாட்டு பாடி வீடியோ போடுவான் பாருங்க. என்ன இன்றைக்கு நீங்க அதை கழிச்சிட்டீங்க இல்லோ?
நீங்க ஒன்றும் அதைத்தான் நான் ஃபர்ஸ்ட் நான் முதல்ல சொன்னான் என்னன்னு சொன்னா, இந்த டிக்டாக் வலைத்தளம் நாங்கள் தெளிவா கதைக்கக்குள்ள எங்களை பலவீனப்படுத்துறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன் தெரியுமா? நாங்கள் சரியா நடக்கணுமெண்டா இது வலைத்தளம் இல்லை. இதுக்கு கொண்டு ஒரு புதுசா ஒரு குரூப் வாட்ஸ்அப்லயோ என்னத்துலயோ திறந்து கதைங்க. ஏன்னு சொன்னா
இப்ப இதுல கதைச்சா தான் எல்லாருக்கும் இந்த தெரியும்.
இல்ல என்ன அப்படி இல்ல என்ன, இத இல்ல கதைக்கக்குள்ள என்ன அவன் சரியா அவன்
அவனை வர சொல்லுங்க இந்த லைவுக்கு. கல்ல நான் பொறுக்கி அவன் நல்ல வேண்டாம் ஒழுங்கான வேண்டாம் வர சொல்லுங்க ஐயா லைவுக்கு.
நீ அண்ணா நடிகன் தானே கூட இப்ப நடிகன் கூட என்ன?
கரண் கரண், நான் உங்களுக்கு என்னோட தெளிவுபடுத்த இது நான் வேணுக்கு சொல்ல நினைச்சேன்னா, இந்த வாட்ஸ்அப் குரூப் துறக்கிறன்றது வேணும் வேண்டாம். ஏன் தெரியுமா? இதுல என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். உன்னோட வந்து எஸ்கேக்கு எதிராக காய்ச்சி யார் யார் எந்தெந்த நம்பர் யூஸ் பண்றாங்க, எந்த நாட்டில் இருக்கிறாங்க, இந்த நம்பரை கொடுத்து அந்த நாட்டில் இருக்கவங்க மூலமா அறிகிறது.
இல்ல மோன் தெரியாத ஆக்கள் நம்மளோட காய்ச்சி மோன் தெரியாத ஆக்கள் ஆட் பண்ண
இல்ல இல்ல, சொல்தான் சொல்றது சரி. என்னன்னு சொல்லி சொன்னா இது வந்து இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப கரண் சொல்லி கதைக்கிறவர் கூட இன்றைக்கு புதுசா வந்தவர். அவர் அனுப்பி உதாரணத்துக்கு சொல்றேன், அவற்ற ஒரு புல்லுருவியா கூட இருக்கலாம். அப்ப வாட்ஸ்அப் குரூப்ல வந்தாருன்னு சொல்லி சொன்னா நம்பர் வந்து பல பேருக்கு போய்க்கல, இது ஸ்ரீலங்காவுக்கு போய் வாராக்களுக்கு டேஞ்சரை கொண்டு வரும். ஆனபடியே அந்த வாட்ஸ்அப் நம்பர்ன்றது தேவையில்லை. நீங்க கதைக்க விரும்பினாக்கள் இதுல கதையுங்கோ, உங்களோட கதையில நீங்க சென்சர் பண்ணி கதையுங்கோ. மற்றபடி பிரைவேட்டா நீங்க இன்பாக்ஸ்ல வந்து வேணும்னாக்க மெசேஜ் போட்டுக்கொள்ளுங்க.
நீங்க அந்த வாட்ஸ்அப் அந்த போன் நம்பரை ஏதோ ஒன்றுக்கு திறந்திருப்பீங்க, இல்ல பாவிச்சிருப்பீங்க, ஃபேஸ்புக்கோ இல்ல இன்ஸ்டாகிராமோ.
இல்ல அது சரி, நீங்க சொல்ற சில விஷயம் பாதுகாப்பு கருதி அது உண்மையில அது நீங்கள் கதைக்கிறது சார், அது சரி, ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்.
அவனை லைவுக்கு ஓபன் சேலஞ்ச் விடுங்க, நான் முடிஞ்ச லைவுக்கு வாடா.
நாலு பேரோட கதைச்சு என்ன வந்தது? வாட்ஸ்அப்
அடே அடே அடே, தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க
வாட்ஸ்அப் குரூப்பை திறந்து நாலு பேரோட கதைச்சு என்ன வந்தது?
அப்போ மன்னிச்சு கொள்ளுங்க. அடே, இதுல கதைக்க கூடாது சொல்றேன். அப்போ கிட்டத்தட்ட எத்தனையோ நாளப்போ தனியே ஒரு ரவுண்டப்புக்கு கிடந்த பவியல் தான் அப்ப இதுகளுக்கு கிடக்குறாங்க. இது ஒரு அற்பன். இதுக்கு போய் நீங்கள் அவரை பற்றி பயப்படுற மாதிரியும் அவர் இருக்கிற இடத்துல நாங்கள் பிறந்து வந்தது.
நான் என்ன? நான் உடுப்பிட்டி என்ன? நான் பிறந்து வளர்ந்த உடுப்பிட்டி என்ன?
விளங்குதே. அதாவது நாங்களும் யாழ்ப்பாணத்துல தான் பிறந்த நாங்கள், நாங்களும் 10 மாதத்துல தான் பிறந்த நாங்கள், நாங்களும் திமிரா தான் நின்று கொண்டு வந்த நாங்கள்.
அண்ணே அண்ணே இங்கே கரண் அண்ணே வடிவாண்டு சொல்றேன் கேளு.
ஓம் சொல்லுங்க அண்ணன்.
இப்ப அவனை பற்றி கதைக்கோ, அவனை பற்றி பயப்படுற மாதிரி கதையாங்க, உங்களை கும்பிட்டு கேட்கிறேன்.
வடிவாண்டு சொல்றேன் கேளு. ஓ இல்ல இல்ல, நான் இதுல அவர்கிட்ட தெளிவா என்ன சொல்றேன் தெரியுமா? எந்த
அதுக்கு தானே இந்த வலைத்தளம். நான் அதான் சொல்றேன். என்னண்டா இதுவரை கதை கேட்கல என்ன கீழே இருந்து அவனுக்கு பிடிக்காதாக்கள் கேட்பாங்க.
பொறண்ண பொறண்ண நான் சொல்றேன் கேளு. நான் சொல்றேன் கேளு.
அதுக்கு தான் சொல்றேன் கதைக்காதீங்க.
கேட்டு கொண்டிருக்கட்டும், அது அப்ப எங்களுக்கு தேவை.
வடி வடிவ
யாரும் கேட்டா
வடி
அவன் கேட்கட்டும்.
எங்களுக்கு ஒண்ணும் கேட்காதவங்க கேட்க.
வடிவ குருமன்,
சும்மா அவர் ஒரு ஆள் என்ன அவருக்கு பயப்படுற மாதிரி இந்த கதையில சோடிக்காங்க தயவு செய்து.
நான் சொல்றேன் கேளு. நான் வந்து இதுல செயற்படுறேன்னு, நான் இதுல செயற்படுறேன்னு சொன்னா நான் கதைக்கிற வார்த்தைக்கு நான் தான் பொறுப்பு.
ம்.
நீங்க தாக்குறதா இருந்தா என்னத்தான் தாக்கணும், சரியா?
யா.
இதை தாண்டி என் குடும்பத்தை தாக்குமா இருந்தா நான் வேற மாதிரி இது செய்வேன்.
அப்புறம் என்னத்துக்கு அப்ப நீ இருந்து
கண்டிப்பா கண்டிப்பா
இல்ல நான் சொல்றேன். இப்ப இது என்ன தெரியுமா, இந்த வாட்ஸ்அப் குரூப் பண்றது, இந்த இதுன்றது நாளைக்கு இந்த குடும்பத்தை காட்டி கொடுக்கும்.
மற்றது வந்து முக்கியமா வந்து இப்ப இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இப்ப வேணு அண்ணன் சொல்லிட்டு போனதுக்காக நான் சொல்லணும். நான் ஒண்ணு பேசலாமா? இப்ப வேணு அண்ணன் சொன்னவர் இல்ல,
பேசம்மா.
பேச பேசுங்க.
அதுக்காகத்தான் நான் ஒரு சொல்லணும். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, அவர் தான் லைஃப் போடுறார். ஆனா எங்கட கருத்துல எங்கட சரியா? அப்ப அவர் லைஃப் போடுறதுக்காக வந்து எஸ்கே நீ எல்லாம் இப்படி இந்த கீழ் வேலை பார்க்காத சரியா?
இதைத்தான் சொல்றேன்.
என்ன வந்து நாங்களும் நிக்கிறோம், மக்கள் எல்லாரும் திரண்டு நிக்கிற மாட்டேது.
இல்ல இல்ல
அதை விட நீ செய்த ஊழல் உன்னை கேள்வி கேக்குது, பொத்தி கொண்டு இருக்கணும் எஸ்கே. நீ அடங்கு அடங்க பார் நீ முன்னுக்கு. அதை விட்டு இந்த ரவுடி மாதிரி நடந்தா உனக்கு வேற மாதிரி முடியும் சரியா?
இந்த
என்னடா நீ யாரடா உனக்கு தந்தது இந்த பவர் உனக்கு? நீ யாரடா முன்னுக்கு? 29 வயசுக்காரன் இவ்வளவு பெரிய பெரிய வயசுக்காரங்கெல்லாம் பேசும்போது நீ என்னடா செய்யறாங்க? நீ அடங்கு. நீ உனக்கு வந்து அவர் யாருன்னு தெரியுமில்ல உனக்கு? அப்படி இருந்து என்னடா போய் அட்ரஸ் கேப்ப நீ? ஆடா நீ பண்ணாட ஒரு கைக்கு காணாடா நீ முன்னுக்கு வந்து பேச வந்துட்ட நீ.
அக்கா அக்கா வடிவ வடிவ அக்கா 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 டென்ஷன் ஆகாத.
கொஞ்சம் கோபப்படாதீங்க சகோதரி.
உனக்கு தேங்காய் பொறுங்கண்ணா பொறுங்கண்ணா, உனக்கு தேங்காய் இருக்கு தெரியுமாடா?
அக்கா
உனக்கு தேங்காய் இருக்கு தெரியுமாடா?
டென்ஷன் ஆகாத அக்கா அக்கா
இல்ல இவன் யாரு? இவன் யாரு?
இல்ல, தடுக்காதீங்க தடுக்காதீங்க,
என்னன்னு கேட்பான், கேட்பான்.
அக்கா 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 டென்ஷன் ஆகாத. அவன் உதவி திட்டம் கொடுக்க.
இல்ல இல்ல நான் கதைக்கணும். ஏன்னு சொன்னா இவன் யாரு? இப்ப பாருங்க, இப்ப இவர் வந்து இதை மட்டும் செய்யல, நிறைய பேர்கிட்ட போய் அட்ரஸ் கேட்கறது, தேடி போறது, ரவுடிசம் காட்டுறது, அது வீடியோ மூலமா சில சில உங்களுக்கு காட்டுறது.
ஆனா அவனுக்கு விளங்குதில்லை, எப்படி தேட தேடத்தான் தன் அழிவு கூடுமன்.
என்னடா என்ன உனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியுமாங்கிறேன்.
அக்கா நான் ஒரு ஒரு அண்ணா எல்லாருக்கும் இதுல ஒரே ஒரு சிம்பிளா ஒரு அண்ணா.
அதுதான், அது மட்டும் இல்ல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கரண் பிளீஸ், கரண் பிளீஸ்.
ஓ ஓ கதைங்க கதைங்க. ஆமாக்கா கதைங்க கதைங்க நீங்க கதைங்க.
இப்ப என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, தமிழண்ண வீடியோ போடுற, ஆனா அதுக்கு பின்னால வந்து நிறைய மக்கள் இருக்கிறேன் சரியா? அதை விட்டுட்டு அந்த மனுஷன் என்னடா உனக்கு வந்தது முன்னுக்கு? உனக்கு யாரடா அந்த பவர் கொடுத்தது? நீ வீடு வீடா போய் வீடியோ பண்றியடா, விபச்சாரம் செய்யடா, அதுக்கு அதையும் நீ நினைக்கிற இல்ல? நீ செய்யற தப்பு தான் தட்டி கேக்குறீங்க.
இப்ப விளங்குதா உங்களுக்கு? பொடியை பிடிச்சவன் விளங்குதா?
அடங்க அடங்க பாருடா, அதை இன்னும் கரெக்ட் பண்ண பாருடா. அதை விட்டு இன்றைக்கு நான் வீடியோ போடுவேன், நான் வீடியோ போடுவேன், தொடர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன்.
கவிதா அக்கினி கவிதா உங்கள் நலன் கருதி ஓடுங்க நாட்டுக்கு சொல்லிக்கிறாங்க.
ஐயோ ராகுல் அண்ணன், அக்கினி வந்து விட்டுட்டு ஓடினவனை தானே ராகுல் அண்ணன் போய் இவன் கெஞ்சி மண்டாடி கூட்டி கொண்டு வந்தான்.
இல்ல இல்ல, நான் சொல்றது உங்களோட உயிருக்கோ உங்களோட பாதுகாப்புக்கு நீ இவனை விட்டுட்டு போங்கோ, இருந்து வீணா தேவையில்லாதவங்க, அதுதான் சொல்லிக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, இதுல நிக்கிற அது மட்டும் இல்ல, இப்ப அண்ணன் சொல்லிட்டு போனவர் இதுல வந்து நீங்க யாரும் அதை பத்தி சொல்லல. நீங்க சொல்லுங்க எல்லாரும் இதுக்கு பின்னால நானே நிக்கிறேன்னு சொல்லி என்ன உறுதியா நிக்கிறேன்னு சொல்லுங்க.
தமிழ் தமிழ் கதையா கிழங்கு இந்த கதையை கிழங்கு
இத வந்து சொல்லுங்க.
தமிழ்லேக்கா பாருங்க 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 தமிழ்லேக்கா உறுதியா நிக்கிறேன்னு சொன்னா நாளைக்கு ஏதாவது நாளைக்கு காரணம் கொண்டு வேணுமன்னோட லைவ் ஒன்னா இல்லைன்னு சொன்னா வேற ஒரு ஆள் லைவ் ஒன்னாகிற அளவுக்கு இருக்கும். நீங்க
இருக்கு இருக்கு இருக்கு.
கண்டிப்பா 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 இந்த லைஃப் வந்து போக கூடாது.
வேணுமன்ன லைவ் ஆன் பண்ணலன்னு சொன்னா உங்களை வடிவா விளங்கி கொள்ளணும், ஏதோ ஒன்று நடந்துட்டு.
ஏன் வேணுமா தேடி போகணும் நாங்கள், அதைத்தான் சொல்றேன். என்ன மட்டும் சொல்றேன், கதையை கேளுங்க. இப்ப யாழ்ப்பாணத்திலே இவன் சண்டித்தனம் பண்ண இவன் ஏர்போர்ட்டுக்கு போட்டு பேர் கொள்ளணும், நீர் கொழும்புல வச்சு நானே இருப்பேன், பயப்படாத சரியா? அதே நேரத்துல நீ வேற தேசம் முத்திரம் எடுப்பேன்.
நீங்கள் யார் குணம் பரவாயில்ல, ஒரு ஒரு உண்மையை இந்த இடத்துல நான் சொல்றேன்னு தாசனியை வளர்த்து விட்ட இறன்னு ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு?
அண்ணன் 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 இங்கே வாங்க, வடிவா விளங்கி கொள்ளுங்க. டாசனியோட நானும் தான் நின்றது. இது நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
நான் ஒரே ஒரு விஷயம் நான் சிம்பிளா
அந்த இங்கே புறங்க வரேன், புறங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த டைம்ல அந்த ஆள் செயற்பட்டது எத்தனையோ பேர் எத்தனையோ கருத்து வச்சது நாங்களும் தெரியாமல். ஆனா இன்றைக்கு தெரிஞ்சதோ அன்றைக்கு வேணும்.
கண்டிப்பா நான் எனக்கு வேணும்னோட மனசு நான் புரிஞ்சு கொண்டபடியே தானே முதல் முதல் ஃபர்ஸ்ட்டுக்கு லைஃப்ல இந்த லைஃப்ல ஏறி இருக்கிறேன். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்னு, கிருஷ்ணா வந்து தன் தங்கச்சியோட அவரோட சகோதரியோட லைஃப்பில் வந்து அந்த லைஃப்பில் வந்து குடும்பத்தோட செய்தது. ஆளாளா பிரிஞ்சு செய்கிறாங்களேண்டா அவங்களுக்கு தெரியும், எங்களை வச்சு பிழைக்கலாம் தெரியுமா அவங்களுக்கு. அவங்களை பிரிஞ்சாக்கு அவங்க தனித்தனியாக செய்யறதுக்கு காரணம் என்ன, எங்களை வச்சு உழைக்கலாம், வெளிநாட்டில் உள்ள ஆக்களை வச்சு உழைக்கலாம்ன்ற அவங்களுக்கு தெரிஞ்சிருத்தாங்க.
எதுவா இருந்தாலும் அப்ப எதுவா இருந்தாலும் நாம ஒரு ஒரு தேசத்துக்கு வளர்ந்த பிள்ளைகள், எங்கட புலனாய்வுல வந்து சரியான ஒரு கட்டிக்கார
இதான உண்மையான விஷயம். அதுக்குத்தான் நான் இல்ல, நீங்க எல்லாரும் இதுல சொல்றபடியே தான் நான்
சொல்றது என்னது உங்களுக்கு உங்களுக்கு சரியா
தெரியுமா எஸ்கே பத்தி தயா?
இல்லையா? உங்களுக்கு எஸ்கே பத்தி தெரியுமா கரண்?
அண்ணா உண்மையில கடவுள் சத்தியமா சொல்றேன்னு, எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை மேல சத்தியமா சொல்றேன், எனக்கு எஸ்கே என்றது யாருன்னு தெரியாது. எனக்கு எஸ்கே பற்றி எனக்கு தேவையும் இல்லை. எனக்கு புலம்பெயர் தேசத்துல உள்ள மக்கள் தான் எனக்கு வேணுமே தவிர எனக்கு எந்த குடும்பம் ஸ்ரீலங்கால இருக்கு. ஆனா அவன் நம்மளால
எஸ்கேன்னு பாக்கலையா? எஸ்கேன்னு மோன் தெரியாதா?
இல்ல முகம் தெரியா கதைப்பேன் நான். போட்டோ நான் எல்லா யூடியூப்ல இருந்து எல்லாத்துலயும் வீடியோ பார்க்க நான் எப்படி என்ன கதைக்கிறேன்?
இல்ல நீங்க சொன்னீங்க எஸ்கே எனக்கு தெரியாதுன்றா.
இல்ல இல்ல எஸ்கே தெரியாண்டா எனக்கு ஸ்ரீலங்கால எஸ்கே என்றா யாருன்னு தெரியா எனக்கு என்ன.
ஓகே.
நான் 2016ஆம் நான் 15ஆம் ஆண்டு
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இன்றைக்கு வேணு வந்து முதல் வீடு சொல்லிட்டு இரவு 2 மணிக்கு போனது. இதே ஒரு பெரிய புள்ள விளங்க, ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டுல வேணுட மனைவியோ வேணுட பிள்ளைகளோ இல்ல வேணுட சகோதரங்களோ அம்மா
அது புள்ளியான விஷயம் என்ன, ஒரு புள்ளியான விஷயம். நீங்கள் ஒரு அடக்குமுறைக்கு என்னன்னு சொன்னா ஒரு வளர்த்து உங்களை வளர்த்து விடக்குள்ள
சுல்தான் அண்ணா, ராகுல் அண்ணா, அவனை முடிஞ்ச ஒரு ஆம்பளை என்ன இந்த லைவ்ல வேற சொல்லுங்க அண்ணா. பொன்னியன் மாதிரி வீடு வழிய போய் பொம்பளையோட கதைக்க வேணாம்னு சொல்லி, இல்லாட்டி பொம்பளை உடுப்பா போட்டு கொண்டு போக சொல்லுங்க அண்ணா. அவனை பாவாடை தாவணி கட்டிட்டு போக சொல்லுங்க பொறுக்கியனை, சரியா? இப்படி போய் ஆக்கல வீடு வழிய இப்படி போய் வேணாம்னு சொல்லுங்க. இது தமிழனுக்கே அழகு இல்லைன்னு சொல்லுங்க. பரதேசி
அவற்றை நடையும் அவற்றை அவரு டவுசர் குண்டி அளவுல அண்டி தூக்கி தூக்கி இழுத்து விட்ட
அண்ணாக்கள் ஒன்று சொல்றேன் கேளுங்க. ஓகே, கிருஷ்ணா வந்து எந்த போட்டோ காட்டி எங்க இதாலும் எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை, சரியோ? ஏன்னா எந்த வீட்டுல வந்து ஈழத்துக்காண்டி வந்து 2 பேரை வந்து கொடுத்தார்கள். அவன் வந்து அதுல தெளிவா இருக்கணும். என்ன நடந்தாலும் எந்த நான் சொல்றேன், நான் லைவ் போடுறது எல்லாமே என் அப்பா அம்மாவுக்கும் தெரியும், என் மனைவிக்கும் தெரியும். எல்லாமே அப்படித்தான் லைவ் போடுறது. எல்லாருக்கும் தெரியும் நான் லைவ் போடுறது, என் லைவ்ல என்ன கதைக்கிறேன் எல்லாம் வந்து நான் அதையோட தெளிவா அடிச்சு காய்ச்சி தான் லைவ் போடுறேன். அப்ப அவ வந்து இதனை செய்ய வேண்டாம்னு அவ சொன்னா நான் கூட செய்ய மாட்டேன். ஆனா அவையே தெளிவா நிக்கிறான், நீ போடு, நீ இனத்தை காட்டி நிக்கிறான், ஆனா அப்படியே போடுண்ட. ஆனா கிருஷ்ணா என்ன செய்யறான்டா, பர்சனலா இந்த போன் நம்பர் இருக்கு கிருஷ்ணாட்ட, இந்த போன் நம்பர் இருக்குது. கிருஷ்ணா வந்து என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல காய்ச்சாரு. இப்ப என்னோட காய்ச்சி முடிக்க வேண்டிய பிரச்சனையை விட்டுட்டு வந்து 2 மணிக்கு கொண்டே சின்ன வெளியில இந்த போட்டோ காட்டி உங்களுக்கு இவரை தெரியுமா, நீ கேட்ட ஆளே இந்த ஃப்ரெண்டடா, நீ யார கேட்டியோ அவர் இந்த ஃப்ரெண்டு. எனக்கு எல்லா இடத்திலும் ஆக்கள் இருக்கிறோம்.
வேணு அந்த நேரம் உங்களுக்கு சம்பவம் செய்து அனுப்பி இருக்கணும்டா அப்பா.
விளங்கிச்சோ?
வேணு
வேணும்ண்ணா என்ன தெரியுமா வேணும்ண்ணா?
இல்ல இல்ல, இதுல ஒன்று சொல்றேங்க, எனக்கு இந்த அடி தடி இந்த சண்டை கிண்டே ஒன்றுமே வேண்டாம். எனக்கு ஒன்றுமே வேண்டாம். நான் சொல்றேன் அண்ணன், நானே சொல்றேன், நானே இப்பவே சொல்றேன், எந்த ஊர் மானிப்பேன். ஓகே, நீங்க மானிப்பாயில கொண்டு இந்த போட்டோ காட்டி காடுங்க, இந்த வீட்டை கொண்டே விடுவாங்க. வீட்டை போய் நீங்க என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. ஒரு நான் சொல்றேன் ஐயா அண்ணா, நான் சொல்றேன் கேளுங்க கேரன், நான் சொல்றேன் கேளுங்க. எந்த ஊர் மானிப்ப, ஓகே, மானிப்பையில கொண்டு இந்த போட்டோ காட்டி நீங்க என்ன செய்யுங்க, வீட்டை கூட்டி கொண்டே விடுவாங்க. நீங்க என்னவும் செய்துட்டு போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்ல.
வேணும்ண்ணா நீங்கள் இந்த இடத்துல இந்த இடத்துல இதுகளை பற்றி கதைக்காங்க அண்ணே.
அதுக்கு பிறகு நான் என்ன செய்யணும் பாருங்க.
நீங்க மானிப்பாயில நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நான் ஒரே ஒரு விஷயம்
ஐயா, நானே சொல்றேனே, நானே உரிமையா சொல்றேன். எந்த ஊர் மானிப்ப, நீங்க மானிப்பாயில கொண்டு, நீங்க சின்ன கொண்டே போட்டோ காட்ட வேண்டாம், மானிப்பாயில கொண்டே போட்டோ காட்டுங்க. அப்படியே
அண்ணா அங்க சரவணமுத்து கிரவுண்டுக்கு போகணுமா? சுருக்கு கேட்டு சுந்தரலிங்கம் இருக்குல்ல.
கரண் சரவணத்துக்கு கிரவுண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்?
டீ இல்ல, டீ இல்ல.
நான் ஒரே ஒரு விஷயம்
டீ குடிக்க மாட்டாங்க. மங்களுக்கு சோடா வண்டி நான் கொடுப்பேன்டா. சோடா வண்டி இந்த வீட்டுக்காரர் கொடுப்பாங்கடா.
சுருக்கேற்று சுந்தரலிங்கம்ன்றது தெரியுமா எல்லாருக்கும்?
போறேன்.
அண்ணா, சுருக்கேற்று சுந்தரலிங்கம், சுருக்கேற்று சுந்தரலிங்கம் அண்ணா சரியா கல்யாணம் மாணிக்கம்.
சரியா, ஓகே
ஓகே. அங்க சரவணாத
சரி, அதை விடுவோம்.
ஓகே, அது தேவையில்லை நம்மளுக்கு, அது தேவையில்லை. என்ன நம்மளுக்கு
அவனை ஓபன் சேலஞ்ச் போடுங்க அண்ணா. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் முடிஞ்ச ஒரு ஆம்பளைண்டா, அவன் ஜட்டி போடுற ஆம்பளைண்டா இதுக்கு வேற சொல்லுங்க அண்ணா லைவுக்கு.
வரமாட்டான் அவன், வரமா அண்ணா. நீங்கள் உண்மையான
இப்படி கதைக்க கூடாது சரியோ? ஏன்னா கடுப்பாயிரும். என்னண்டா அவன லண்டன்ல இருந்து சிவப்பு சட்டி வந்த போட்டோவும் வீடியோ பாத்துக்கல.
போமண்ணா.
அண்ணா, நான் ஒரு
தெரியாது அந்த எனக்கு.
ஆளுன்னா வேற சொல்லுங்க அவனை லைவுக்கு.
அண்ணா, ஒரே ஒரு விஷயம் சொல்றேனே, அவன் உண்மையிலேயே.